Bharat Mata Ki, Bharat Mata Ki. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, கொண்டிருக்கின்றார். இந்த யாத்திரைக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே தேசிய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி
சென்னை வள்ளலார் நகரில் உள்ள தங்க சாலையில் பாஜக தலைவர் மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்கக்கூடிய என் மண் என் மக்கள் யாத்திரையில் சிறப்பு அழைப்பாளராக பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா கலந்து கொண்டிருக்கிறார். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரதமர் மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக்க தமிழக மக்களின் ஆதரவை பெறும் நோக்கத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை என்ற தலைப்பில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை யாத்திரையை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இன்று சென்னையில் இருக்கக்கூடிய வள்ளலார் நகர், அதாவது துறைமுகம் தொகுதிக்குட்பட்ட மில் ஸ்ட்ரீட் என்று சொல்லக்கூடிய இந்த சாலையில் இந்த என் மண் என் மக்கள் யாத்திரையானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் நடைபெற்ற இந்த யாத்திரையில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா பங்கேற்றிருக்கிறார். இதற்கு பிறகாக பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பாக இந்த பாத யாத்திரையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த எண்மண் எண் மக்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வாகனத்தை பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா, அண்ணாமலை மற்றும் மத்திய அமைச்சர் எல்முருகன் ஆகியோர் பங்கேற்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த யாத்திரைக்கு காவல்துறையினர் அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் பொதுமக்கள் யாருக்கும் இந்த யாத்திரையில் அனுமதி இல்லை. ஆகையால் அங்கங்கே அந்த வீடுகளில் இருந்து மலர் தூவி இந்த பாத யாத்திரைக்கு வரவேற்பு தெரிவித்து வருகிறார்கள். ஜே.பி. நட்டாவும் பொதுமக்களுக்கு அந்த வாகனத்தில் இருந்தவாறே கையசைத்து அந்த வரவேற்பை கேட்டு வருகிறார். தொடர்ந்து இந்த பாத யாத்திரை 500 மீட்டர் நடைபெறுகிறது. இதற்கு பிறகாக அந்த பொதுக்கூட்டத்தில் ஜே.பி. நட்டா பங்கேற்றிருக்கிறார். அந்த உரையும் ஆற்றிருக்கிறார்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, கொண்டிருக்கின்றார். இந்த யாத்திரைக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே தேசிய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஒப்பந்த தலைவர் ஜே.பி. நட்டா அவர்கள்.
ஆதரவு தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். மாதா கி, பாரத் மாதா கி. அன்பார்ந்த பெரியார்களே, தாய்மார்களே, வந்து கொண்டிருக்கின்றார். இந்த யாத்திரைக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையிலே தேசிய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி
6 மணி செய்திகள் பவர்ட் பை ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ். இணைந்து வழங்கியோர் தி Chennai silk, VIP hair colour shampoo, Milky Mist paneer, ordinary matrimony ஆப்பை விட சிறப்பு, அதுதான் தமிழ்ஷாதி.com பொறுப்பு. பிரிக்ஷா ப்ரொமோட்டர்ஸ் மற்றும் கேஜி டைல்ஸ், இது பேரில் பெருமை. 30% offer, free delivery.
Okay uncle, அப்புறமா சொல்றேன். ஒன்றும் இல்லை, ஸ்டார்ட் அப்க்கு.